السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین نحمده ونستعنه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیاد عمالنا من يهده اللہ فلا مضید ضلاء ومن يبذلہ فلا حدید واشهد اللہ الہ الا اللہ, اللہ وحدہ لا شریک لہ

நாம் திருக்குரான் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குரானின் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயமாகிய சூரா ஜுமர் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை பார்த்து வருகின்றோம் நாம் கடந்த வாரங்களிலே பதிமூன்றாவது வசனத்தின் வரை வசனம் வரை வசனத்தினுடைய விளக்கம் வரை பார்த்திருந்தோம் அல்லாஹுடைய கிருபையினால் இந்த வாரம் நாம் பதினான்காவது வசனத்திலிருந்து பார்க்க வருகின்றோம் அல்லாஹூர் ஆலமீன் கூறுகின்றான் குல் நபியை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் அல்லாஹ ஆழபோது அல்லாஹுவை மட்டும்தான் நான் வணங்குகிறேன் வணங்குவேன் முஹுலிசன் லஹு தீனி என்னுடைய மார்க்கத்தை என்னுடைய வணக்க வழிபாடுகளை அவனுக்கு மட்டுமே மன தூய்மையாக ஆக்கிய நிலையில் நான் அல்லாஹுவை மட்டும்தான் வணங்குவேன் என்று நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அல்லாஹ் ஆலமீன் இந்த வசனம் பதினான்காவது வசனம் பனிரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் நபி நாயகம் சல்லா அலையம் ஒருவளுக்கு அல்லாஹ் கூறுகின்றான் நபி நாயகத்தின் மூலமா அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான் உமிர்த்து பதினொன்னாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் குல் நபியா நீங்கள் சொல்லுங்கள் இன்னி உமிர்து அன அய்புதல்லாஹுலிசன் லகுத்தீன் நான் என்னுடைய மார்க்கத்தை வணக்க வழிபாடுகளை அல்லாவுக்கு மட்டுமே மன முறையில் ஆக்கியவனாக அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் பதினொன்றாவது வசனத்தில் வந்து அல்லாஹ் ஒருவனைத்தான் நான் வணங்கி வழிபட வேண்டும் இஹ்லாசான முறையில் மன தூய்மையான முறையில் என்னுடைய வணக்க வழிபாடு அனைத்தையும் அல்லாவிற்கு செய்து அவனை நான் வணங்கி வழிபட வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் பதினாலாவது வசனத்தில் வந்து புல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாஹ ஆழ்போதும் முஹுலிசன் லகு தீனி என்னுடைய மார்க்கத்தை மார்க்கம் என்று சொன்னால் நாம் பல தடவை சொல்லியிருக்கின்றோம் தீன் என்று சொன்னால் மறுமையை நாடி நாம் செய்யக்கூடிய நல்லறங்களுக்கு தீன் அவ என்னுடைய நற்செயல்களை நற்காரியங்களை அல்லாஹுக்கு மட்டுமே இஹ்லாசான இஹ்லாஸானவனாக மன தூய்மையாக தூய்மையாக ஆக்கியவனாக அல்லாஹுவை மட்டுமே நான் வணங்குவேன் என்று நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் பதினொன்றாவது வசனத்தில் வந்து நபிஎல் நாயகம் செல்லா அலேஸ்வரமுகம் எப்படி வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான் எல்லா வணக்க வழிபாடுகளையும் மன தூய்மையான முறையில் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்து அவனை வணங்கி வழிபட வேண்டும் எனக்கு என்று எனக்கு அல்லாவின் பொறுத்தது என்று உத்தரவிடப்பட்டிருக்கிறது என்று சொல்லுங்கள் அல்லாஹ் உத்தரவிடுகின்றான் பதினாலாவது வசனத்தில் வந்து நபியல் நாயகம் செல்லா அலே சொல்லம் அவர்களுக்கு அல்லா மக்களிடம் பிரகடனப்படுத்த சொல்கின்றான் நீங்கள் மக்களிடம் சொல்லுங்க அதாவது இணை வைப்பாளர்களிடம் சொல்லுங்கள் அல்லாவை மட்டும்தான் நான் வணங்குவேன் என்னுடைய வணக்க வழிபாடு அனைத்தையும் அல்லாவிற்கு மட்டும்தான் நான் செய்வேன் அப்படி என்றால் அல்லாவிற்கு எந்த ஒன்றையும் இறைவனுக்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் எந்த ஒன்றையும் இறைவன் அல்லாதவர்கள் செய்ய மாட்டேன் எவையெல்லாம் மார்க்கத்தில் வணக்கமாக சொல்லப்பட்டு இருக்கிறதோ வணக்கம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தால் செய்யக்கூடிய வணக்கங்கள் இருக்கிறது தக்குவா இரையச்சம் என்பது ஒரு வணக்கம் தவக்குல் அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைப்பது என்பது வணக்கம் அல்லாவின் மீது நிராசை அடையாமல் இருப்பது வணக்கம் இப்படி உள்ளத்தால் செய்யக்கூடிய வணக்கமாக இருந்தாலும் சரி உடலால் செய்யக்கூடிய வணக்கங்கள் உடலால் செய்யக்கூடிய தொழுகை நோன்பு இந்த மாதிரி நேர்ச்சை உடலால் செய்யக்கூடிய வணக்கங்களுக்கு இஹ்லாஸ் உள்ளம் என்பது முக்கியம் அப்போ உடலால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி செல்வத்தால் செய்யக்கூடிய வணக்கங்கள் ஜக்காத்து இது போன்ற வணக்கங்கள் நம்ம என்ன செய்வோம் செல்வத்தால் நாம் நிறைவேற்றுகிறோம் தான தர்மங்கள் அப்போ நம்முடைய உடலால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி செல்வத்தால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி உள்ளத்தால் செய்யக்கூடிய வணக்கங்களாக இருந்தாலும் சரி எல்லா வணக்கங்களையும் எல்லா ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செய்வேன் என்று நீங்கள் மக்களுக்கு சொல்லுவீர்கள் அல்லாஹ ஆ இந்த வசனம் அல்லா சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன் இந்த ஸ்டைல் எப்படி இருக்குன்னா ஈயாக்க நாபுது உன்னையே நாங்கள் வணங்குகிறோம் நாபூது நாபூது உன்னை வணங்குகிறோம்னு சொன்னோம்னா எல்லாத்தையும் வணங்கிக்கிட்டு அல்லாவையும் வணங்கினா நாபுது க ஈயாக்க நாபுது என்று சொல்லும்போது உன்னையே வணங்குகிறோம் என்று சொல்லும்போது அல்லாஹ் வணக்கத்தை அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நாங்கள் செய்வோம் அல்லாவை தவிர யாருக்கும் என்ன செய்ய மாட்டோம் வணக்க வழிபாடுகளை செய்ய மாட்டோம் என்கிற அந்த அர்த்தம் அதில் என்ன செஞ்சு வந்தோம் அந்த பேட்டர்னில் தான் அந்த ஸ்டைலில் தான் அல்லாங்க அல்லாஹ அல்லாது நபியை நீங்கள் சொல்லுங்கள் அல்லாவைத்தான் நான் வணங்குவேன் என்னுடைய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் மட்டும் தான் செய்வேன் துவாவாக இருக்கட்டும் சஜிதாவாக இருக்கட்டும் நேர்ச்சையாக இருக்கட்டும் அஞ்சுவதாக இருக்கட்டும் எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் குரான் சொன்னாலும் இவையெல்லாம் வணக்கமாக சொல்லப்பட்டு அவை அனைத்தையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செய்வேன் நான் நீங்கள் இணை வைக்கிற மாதிரி நான் செய்ய மாட்டேன் அல்லாவிற்கு இணை வைக்க மாட்டேன் நீங்க தெளிவாக தெளிவான உங்களுடைய கொள்கையை மக்களுக்கு மத்தியில் நீங்கள் பிரகடனப்படுத்தி விடுங்கள் அந்த வணக்கத்தை எவ்வாறு செய்வேன் மொகுலிசன் லகு தீனி என்னுடைய மார்க்கத்தை என்னுடைய மார்க்கமாக நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அல்லாவுக்கு மட்டுமே இஹ்லாசான முறையில் ஆக்கியவனாக கலப்படமற்ற முறையில் மற்ற ம பிறருடைய புகழையோ பெருமையோ அல்லது தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்காகவோ பதவியை அடைவதற்காகவோ எந்த ஒரு நோக்கத்துக்காகவும் இல்லாமல் இறைவனுக்காக மட்டுமே நான் செய்வேன் என்று நீங்கள் பிரகடனப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அப்போ இது ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய கொள்கையை பிரகடனப்படுத்தணும் நான் வந்து அல்லாக்கு இணை வைக்க மாட்டேன் என்று ஒருவன் ஏற்றுக்கொண்டால் மட்டும் போதாது நபியல் நாயகம் சல்லாஹளுக்கு வந்து அல்லாஹ் பதினொன்னாம் வசனத்தில் உத்தரவிடுகின்றான் நீ இப்படி தான் அல்லாஹ் வணங்கு வணங்குமாறு ஏவப்பட்டு ஏவப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லுங்கள் நாம் செயல்படுத்துவது என்பது வேறு நாம் எவ்வாறு எந்த கொள்கையில் இருக்கிறோம் என்பதை பிரகடனப்படுத்துவது என்பது வேறு ரெண்டுமே மூமினுக்கு முக்கியம் ஒரு கொள்கையை ஏற்றுக்கொள்வதோடு பின்பற்றுவதோடு இதுதான் என்னுடைய கொள்கை இதுதான் நான் நம்பியிருக்கக்கூடிய கொள்கை என்று பிற மக்களுக்கு தெரிவிக்கும் பொழுதுதான் இவனுடைய கொள்கை பிடிப்பு என்பது உறுதியாகும் அப்படி நாம் வந்து நம்முடைய வணக்க வழிபாடுகள் மக்களுக்கு சொல்வதில்லை என்னுடைய எங்களுடைய கொள்கை என்பது குரான் சொன்னால் மட்டும்தான் இப்போ நம்ம சொல்ல இறை செய்தியை மட்டும்தான் நாங்கள் பின்பற்றுவோம் இறை செய்தி என்றால் என்ன அல்லாவிடமிருந்து நபிகள் நாயகத்துக்கு அருளப்பட்ட குரான் என்பது இறை செய்தி வகி ஹதீஸ் என்பது வகி நபிகள் நாயத்துடைய சொல் செயல் அங்கீகாரம் மார்க்கமாக அவர்கள் சொன்னவை மார்க்கமாக அவர்கள் செய்ததை மார்க்கமாக அவர்கள் அங்கீகரித்தவை எல்லாமே அல்லாவின் அல்லாவின் புறத்திலிருந்து இறை செய்தியாக நவியல் நாயத்துக்கு அருளப்பட்டது நவியல் நாயம் சல்லா அலையம் அவங்க தன்னுடைய சுய கருத்தாக இந்த மார்க்கத்தில் எந்த ஒரு கருத்தையும் அவங்க சொல்லலை குரான் அல்லாஹ் கூறினா அனில் ஹவா நபிகள் நாயம் சல்லா அலி சொல்லும் போது தன்னுடைய சுய விருப்பப்படி பேச மாட்டார்கள் இனுகுவை இல்லா வகி யூஹா அவர்கள் பேசக்கூடிய அனைத்துமே அல்லாவிடமிருந்து அருளப்பட்ட இறை செய்திதான் அல்லாஹ் அபுதாலமீன் நபியல் நாயகம் நமக்கு மார்க்கமாக சொன்னது அல்லாவிடம் அருளப்பட்ட இறை செய்து அல்லா செய்கின்றான் நமக்கு குரான்ல உத்தரவாதம் அளிக்கின்றான் நபியல் நாயகம் செல்லாலை ஒவ்வொரு செயலும் இருக்கும் பாருங்க ஒவ்வொரு செயலியுமே அல்லாஹால் பாதுகாக்கப்பட்டது மார்க்கமாக அவர்கள் செய்தவை ஒரு தடவை நாயகம் அழுநாயகன் செல்லாலை சிலவங்க ஒரு பட்டாடையை அணிந்து கொண்டு வீட்டில இருந்து வெளியே வர்றாங்க வந்த இறை தூதர் வந்த வேகத்தில் திரும்ப வீட்டுக்குள்ள போறாங்க போய்விட்டு அந்த பட்டாடையை கலற்றி உமர் அலி அல்லான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க உமர் அலி அல்லானும் இந்த காட்சியை பாக்குறாங்க செல்லம் பட்டாடை அணிஞ்சிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க வந்த வேகத்தில் வீட்டுக்குள்ள போனாங்க அதை கலெக்ட் நம்ம கிட்ட தர்றாங்களே அப்ப உமர் அலி அல்லான்னு கேட்டாங்க அல்லாஹ் என்றும் தெரியு நீங்க அணிய விரும்பாத ஒன்று எனக்கு தருவீங்கன்னு கேட்குறாங்க அப்ப நபியா நாயன் சொன்னாங்க உமரே நீங்கள் அணிவதற்காக நான் தரவில்லை இதை விட்டு நீங்க என்ன செஞ்சுக்கிடுங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க அந்த காசை பயன்படுத்திக்கிடுங்க அப்படின்னு அபியா நாயன் சொல்றாங்க அப்போது ரசூல் சல்லாச உமருக்கு சொல்லும்போது நான் பட்டாடை அணிந்து கொண்டு வீட்டிலேருந்து வெளியே வந்தேன் வந்தவுடன் ஜிப்லீத் அலை இஸ்லாம் என்னிடத்துல வந்து இந்த பட்டாடை அணி செய்யக்கூடாது அணியக்கூடாது என்று தடுத்து விட்டார்கள் எனவே தான் கழட்டி விட்டேன் அப்போ சஹாபாக்கள் பார்வைக்கு ரசூல்லாவுடைய செயல் மட்டும்தான் தெரியுது வீட்டு விட்டு வெளியே வர்றாங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க ஆடையை கலத்துறாங்க ஆனால் அது யார் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு ஜிப்லீத் அலி இஸ்லாம் அம்மன் மூலமாக சொல்லப்பட்டிருக்கு எப்படி நம்முடைய உடல்ல உள்ள உயிருக்கு ரூஹ்னு சொல்லுவோமோ நம்ம உடல் ரூஹ் இல்லாமல் உடல் என்ன செய்ய முடியாது இயங்க முடியாது அதே மாதிரி ஜிப்ரீத் அலை இஸ்லாம் அவங்களுக்கு பேர் என்ன பேர் ரூசி தனசு மலாய்க்கத்து ஒரு ரூ மாணவன் இரவுல மலக்குமார்களும் ரூஹும் இறங்குகின்றனர் ரூஹுனா யாரு அங்கே யார் அல்லா சொல்லும் ஜிப்ரீத் அலி இஸ்லாம் ஜிப்ரீத் அலி இஸ்லாம் அவங்களுக்கு ரூஹ் என்று பெயர் வைக்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் என்ன எப்படி நம்முடைய உடலுக்கு ரூஹ் இல்லாமல் இயங்க முடியாதோ அது மாதிரி நம்முடைய இந்த மார்க்கம் தீன் என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமி யார் மூலமாக தான் கொடுத்து அனுப்பினாங்க ஜிப்ரீத் அலை இஸ்லாம் மூலமாக தான் மார்க்கத்துடைய ஒவ்வொரு சட்டங்களையுமே கொடுத்து அனுப்பப்பட்டது இந்த மார்க்கம் என்பது அல்லாவிடமிருந்து இறை செய்தியை ரபியல் நாயத்துக்கு கொண்டு வந்தவர்கள் ஜிப்ரீத் அலை இஸ்லாம் அவர்கள் அப்போ இந்த மார்க்கத்திற்கு ரூகை போன்று அவங்க என்னை செஞ்சிருக்கிறாங்க செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்போ அல்லாஹ் ரபுல் ஆலமின் இந்த மார்க்கத்து ரபியல் நாயத்துடைய எந்த ஒரு செயலும் எந்த ஒரு சொல்லும் எந்த ஒரு அங்கீகாரமும் அல்லாவுடைய இறை செய்தியின் அடிப்படையில் இல்லாமல் செய்ய மாட்டாங்க அங்கீகரிக்க மாட்டாங்க அப்ப இதை வந்து பிறகிடப்படுத்தும் என்னுடைய கொள்கை வந்து குரான் சொன்னா மட்டும் தான் வகி மட்டும் தான் இல்லை இல்லை என்னுடைய கொள்கை நான் அல்லாவுடைய இறை செய்தியும் ஏற்றுக்கொள்வேன் மனித கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வேன் அந்த இமாம் சொன்னாலும் அது குரான் சொன்னாலே இருந்தாட்டும் ஏற்றுக்கொள்வேன் இவர் சொன்னாலும் குரான் சொன்னாலும் இருந்தாட்ட ஏற்றுக்கொள்வேன் இல்லாவிட்டாலும் ஏற்றுக்கொள்வேன் அப்படி பிறகிடப்படுத்தும் பொழுதுதான் ஒருவன் நேர்வழியில் இருக்கிறானா வழிகேட்டில் இருக்கிறானா என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள முடியும் அது மாதிரி நம்முடைய கொள்கை சரியான கொள்கை என்பதை நாம் வந்து மக்களுக்கு மத்தியில் தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய ஒரு சூழலும் பிரகடனப்படுத்துவதெல்லாம் என்ன செய்யுது இருக்குது ஒளிச்சு மலிச்சு இருக்கிறத வந்து என்ன செய்யாது ஒருவனுடைய கொள்கை பிடிப்பு என்பது தெரிய வர அப்போ நபியல் நாய்க்கு அல்ல சொல்ல சொல்லுங்க நவியன் இங்கே தெளிவாக சொல்லிருங்க அல்லாஹா ஆழ்வோதும் அல்லாஹை மட்டும்தான் நான் வணங்குவேன் என்னுடைய தீன் என்னுடைய நான் மார்க்கமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு கடுகளவு கூட இணை வைப்பு கலந்து விடாமல் முகஸ்துதி கலந்து விடாமல் இஹலாசான முறையில் கலப்படம் இல்லாமல் அல்லாஹுக்காக மட்டும்தான் செய்வேன் நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கொள்கை பிரகடனத்தை வெளிப்படுத்த சொல்லிவிட்டு பதினைந்தா அவசரத்தில் அல்லாஹ் கூறுகின்றான் நபியா சொல்ல சொல்லு நீங்கள் அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் நீங்கள் நாடியதை நீங்கள் விரும்பியதை வணங்கி கொள்ளுங்கள் அப்படின்னா ரசோ செல்ல சொல்லும் விரும்பியதை வணங்க சொல்றாங்கன்னு ஆகுமா நீங்கள் விரும்பியதை வணங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள் இது எந்த அர்த்தத்து சொல்லப்படுது ஒன்று எச்சரிக்கை மிரட்டல் நீ வந்து அல்லாஹ் இணை வைக்காம நான் அல்ல அல்லா வணங்கணும் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறியா நீ விரும்புகிற மாதிரி என்ன செஞ்சிக்க போய்க்க சரி தகப்பந்தால பிள்ளைங்களை மிரட்டுவாங்களா இல்லையா நாலு தடவை சொல்லி பார்ப்பாரு பிள்ளை ககன் வச்சுக்க டே நீ எப்படி செய்யணுமோ செஞ்சுக்கடா அப்படின்னு அப்போ என்ன அர்த்தம் எங்கள் வாப்பா வந்து நான் விரும்பிய தான் செய்வதுக்கு அனுமதி கொடுத்துட்டேன் அந்த அர்த்தம் கிடையாது இது வந்து மிரட்டல் துணி அல்ல சொல்ல சொல்லுங்கண்ணா ஃபாபுது மா சிறுத்தும் நீங்கள் விரும்பியதே என்னை செய்து கொள்ளுங்கள் வணங்கி கொள்ளுங்கள் அல்லது ஒரு சவால் நீங்கள் எந்த நாள் செஞ்சுக்கிடுங்க அது எனக்கு ஒரு மேட்ரு கிடையாது என்னுடைய கொள்கை இது இது இந்த சத்தியத்தை நான் கரெக்டாக இருப்பேன் நீங்கள் எப்படி செயல்பட வேணுமோ அப்படி என்ன செஞ்சுக்கிடுங்க செயல்பட்டு கொள்ளுங்கள் மா சிறுத்தும் மின் தோணி அல்லாதை அன்றி நீங்கள் நாடியதை வணங்கிக்கொள்ளுங்கள் ஆனால் என்ன விஷயம் குல் நீங்கள் அவர்களுக்கு சொல்லுங்கள் இன்னல் ஹாசிரி அல்லதீன ஹசிரு அன்ஃபுசவும் வ அகிலியும் யோமல்க்கையாம்மா நிச்சயமாக நஷ்டவாளிகள் நஷ்டவாளிகள் என்பவர்கள் அல்லதீன ஹசிரு அன்ஃபுசவும் தம்மையும் நஷ்டத்திற்குள்ளாக்கி வ அகிலி தங்களுடைய குடும்பத்தையும் இழந்து விடுகிறார்களே எங்கே ஹியாமத் ஹியாமத் நாளில் தங்களையும் நஷ்டத்திற்குள்ளாக்கி தங்களுடைய குடும்பத்தையும் இழந்து விடுகிறார்களே அதுதான் அவர்கள்தான் நஷ்டவாளிகள் அலா தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள் அதுதான் தெளிவான நஷ்டம் என்று நீங்கள் என்ன செய்து விடுங்கள் சொல்லிவிடுங்கள் இந்த உலகத்துல அல்லாஹ் கிணை வைக்காம வாழுங்க நான் அல்லாஹ் கிணை வைக்காமல் தான் வாழ்வேன் அப்படி ஒவ்வொரு மூமினும் சொல்லணும் நவீன அல்லா சொல்ல சொல்லிங்கன்னா அல்லாவை மட்டும் தான் வணங்குவேன் என்னுடைய ஒவ்வொரு வணக்கத்தையும் எகதாசான முறையில் அல்லாவுக்காக மட்டும் தான் செய்வேன் அப்போ அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் அவனுக்காக மட்டும் என்னுடைய வாழ்க்கை இருக்கும் இதை நான் பிரகடனப்படுத்துகிறேன் நீங்கள் அப்படி வாழ்ந்தா உங்களுக்கு நல்லது சரி நீங்கள் அப்படி வாழ மறுக்கிறீங்களா அல்லாக்கு நாங்கள் இணை வைக்கத்தான் செய்வோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா சில ஆளுக்கையான செய்வாங்க இந்த பேட்டையில் நத்தர்சா தர்கா கந்தூரி நடந்துச்சு கொட்டடிச்சுக்கிட்டு போனான் ஒரு மாகா ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதில் தான் அருமை அருமை நிர்வாகத்திற்கு வாழ்த்துக்கள் அடிங்க கொட்டடிங்க கொழல் ஓதுங்க என்னன்னா செஞ்சுக்கிடுங்க அது அந்த வார்த்தைக்கு ஆசிரியம் நீங்கள் நாடியதை வணங்கி கொள்ளுங்கள் ஆனால் அடுத்த ஸ்டெப் என்ன நாடியதை வணங்கிட்டா என்ன சொல்லிவிடுங்கள் இன்னல் நஷ்டவாளிகள் என்பவர் நஷ்டம்னா என்ன ஒரு வியாபாரத்தில் லாபத்துக்கு எதிர்ப்பதாக நஷ்டம் ஒரு வியாபாரத்தில் மோதிடு பண்ணுறோம் குறைஞ்சபட்சம் போட்ட காசாவது என்ன செய்யணும் கிடைக்கும் போட்ட காசை விட அதிகமாக கிடைச்சாதான் இப்போ என்ன பேர் லாபம் முதலீடே கிடைக்கும் அசலே கிடைக்கணும்னு வச்சுக்கிட்டுங்க ஒரு லட்ச ரூபா மோதியடு பண்ணுறது இருபதாயிரம் தான் மிஞ்சுது அப்போ இவர் பயங்கரமாக நஷ்டத்துக்கு என்ன செய்யிட்டார் உள்ளாயிட்டார் போட்ட காசே என்ன செய்யலை கிடைக்கல அப்போ இது நஷ்டம் இந்த உலகத்தில் நம்ம வியாபாரத்தில் நஷ்டப்படுறோம் நிறைய சொந்தங்கள் நம்ம இழக்கிறோம் நம்முடைய மனைவி இறந்து போகிறாங்க ஒருவருடைய மனைவி இறந்து போகிறாரு ஒருவருடைய தந்தை இறந்து போகிறாரு ஒருடைய தாய் இறந்து போகிறாரு அந்த எல்லாருடைய ஆசை என்ன எல்லோரும் நம்ம என்ன செய்யணும் நீண்ட காலம் குடும்பத்தோடு இருக்கணும் அப்படிதான் எல்லாருடைய விருப்பம் யாரும் நினைப்பாங்களா நான் வந்து என் என்னுடைய மனைவி சீக்கிரம் மோத்தாக போகணும் யார் ஒரு நல்ல நேசபாசமாக இருக்கக்கூடியவங்க என்னுடைய மனைவி சீக்கிரம் மோத்தாக போகணும் என் பிள்ளை சீக்கிரம் மோத்தாக போகணும் யாரும் விரும்ப மாட்டாங்க எல்லாருடைய நே எல்லாருடைய நோக்கம் என்ன எல்லோரும் என்ன செய்யணும் நீண்ட காலம் சந்தோஷமா துணியாவில இருந்துகிட்டே இருக்கும் யார்கிட்டையாவது போய் கேட்டா நீங்க எத்தனை வருஷம் வாழ விரும்புறீங்க நோய் கிடையாது வறுமை கிடையாது பஞ்சம் கிடையாது பட்னி கிடையாது எத்தனை வருஷம் வாழ விரும்புறீங்கன்னா என்ன செய்வோம் ஒரு ஐநூறு ஆயிரம் பத்தாயிரம் சொல்லத்தான செய்வோம் எல்லாருக்கும் யாருக்கு சாகணுங்கிற விருப்பம் யாருக்கு இருக்கும் துணியாவில் நிம்மதியா வாழ முடிஞ்ச வாழணும் தான் எதாச்சும் நினைப்பாங்க ஆனா அது நடக்காது உயிரோட வாழும்போது சிதல் தன்னுடைய நேசிக்கக்கூடிய மனைவி அழந்துருவாங்க நேசிக்கக்கூடிய பிள்ளை இழந்துருவாங்க தாய் இழந்துருவாங்க தந்தை இழந்துருவாங்க வியாபாரத்தை நஷ்டம் அடைஞ்சிருவாங்க படித்த படிப்பை வச்சு எந்த சம்பாத்தியம் பண்ண முடியாமல் போயிடும் இதெல்லாம் நஷ்டம் தான் இதெல்லாம் பாதிப்பு தான் ஆனால் இதெல்லாம் வந்து உண்மையான பாதிப்பு கிடையாது இது வரும் போகும் ஆனால் உண்மையான பாதிப்பு என்ன தெரியுமா மறுமை நாளில் வந்து தம்மையும் நஷ்டத்திற்கு உள்ளாச்சு இவனும் என்ன செஞ்சிடலாம் நரகத்தில் போய் சேர்ந்துடலாம் நிரந்தரமான நரகத்தில் போய் என்ன செஞ்சிடலாம் சேர்ந்துடலாம் தம்முடைய குடும்பத்தையும் இழந்து விடுகிறான் தன்னுடைய மனைவி மக்களையும் செஞ்சிடலாம் சொர்க்கத்துல வந்து சந்திக்க முடியாமல் குடும்பத்தோடு சொர்க்கத்தில் சங்கமிக்காமல் இவன் நரகத்துக்கு போய் அவங்க மனைவி மக்கள் சொர்க்கத்துக்கு போனாலும் அது நஷ்டம்தான் அதுதான் இவனும் இவனுடைய மனைவி மக்கள் ஒட்டுமொத்தமாக நரகத்துக்கு நஷ்டம் தானே நரகத்துல செய்ய முடியாது சந்திக்க முடியுமா நரகத்தை சந்திக்க முடியாது எல்லாருக்கும் அவனவன் பிஸி தான் இருக்கு அவனவு நிலமே என்னவாகும் வேதனை தான் மூலிகை கிடக்கு இந்த உலகத்திலே பாருங்களேன் கடுமையான ஒரு உடம் வேதனை இருக்கும்போது யாராவது மனைவி சாப்பிட்டாங்களா வச்சாங்களா புள்ள சாப்பிட்டாங்களா யாரும் அது கவனிக்க முடியும் எல்லாமே இந்த துனியாவிலே யார் நப்சி தான் நமக்கு ஒரு பயங்கரமான தலைபாரை இருக்குது பயங்கரமான உடல் உபாதை இருக்குது மற்றவங்களை கவனிக்கக்கூடிய சிந்தனை யாருக்கு என்ன இருக்காது அப்ப நரகத்துல அவ்வளோ கொடுமையான வேதனை இருக்கும்போது ஒரு குடும்பமே ஒத்தமாக நரகத்துக்கு போயிட்டாங்க நாங்க என் மனைவியை சந்திப்போம் பிள்ளையை சந்திப்போம் நடக்குமோ நடக்காது எங்க மட்டும்தான் சந்திக்க முடியும் தன்னுடைய குடும்பம் தான் தன்னுடைய மனைவி தன்னுடைய தாய் தன்னுடைய தந்தை தன்னுடைய பிள்ளை தன்னுடைய பேரக்குழந்தை தன்னுடைய கொள்ளு பேரை எல்லாரும் சொர்க்கத்தில் ஒன்று சேர்ந்தா மட்டும்தான் அதுதான் லாபம் இந்த உலகத்துல வந்து நம்ம யாரோடும் நீண்ட காலம் இருக்கவே முடியாது இழந்து தான் ஆகும் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய இழப்பு என்ன கிடையாது பெரிய இழப்பு கிடையாது குல் நபியை சொல்லிவிடுங்கள் இன்னல் ஹாசிரின் நிச்சயமாக நஷ்டவாளிகள் என்பவர்கள் அல்லது இந்த உலகத்தில் நஷ்டத்திற்குள்ளாக்கி மறுமை நாளில் தாமும் நஷ்டத்திற்குள்ளாக்கி தம்முடைய குடும்பத்தையும் வளர்ந்து விடுகிறார்களே அவர்கள்தான் நஷ்டவாளிகள் அலா அறிந்து கொள்ளுங்கள் அதுதான் தெளிவான நஷ்டம் என்று அல்லா குறிப்பிடுகின்றார் அப்ப ஒரு மூமையினுடைய நோக்கம் எப்படி இருக்கணும் தான் தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகள் எல்லோரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம் தான் உண்மையான மூமெண்ட் அதுதான் உண்மையான லாபம் இந்த துணியாவில் வாழக்கூடியதில்லை நம்ம வாழக்கூடிய இந்த துனியாவை பயன்படுத்துறதுல முக்கியமான விஷயம் என்னது எல்லோரும் ஒட்டுமொத்தமாக சொர்க்கத்துக்கு போகணும் இப்போ நம்ம நம்ம விரும்புகிறோம் என்னுடைய பத்தாவது தலைமுறை பின்னாடி கொள்ளு பேர பேரை வச்சுக்கணும் என்னுடைய பத்தாவது தலைமுறை நான் பார்க்க முடியுமா குறைஞ்சபட்சம் பேர பிள்ளைய பார்க்கறதே பெரும்பாடுதான் கொள்ளு பேரனை பார்க்கறது ஆயிரத்துல ஒரு ஆள் தானே செய்யும் கிடைக்கும் பூட்டன் பூட்டி ஆனால் சொர்க்கத்துல பார்க்கலாம் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக நம்முடைய நூறு தலைமுறை இருந்தாலும் சரி ஆதமலேஸ்வரம் காலத்துல இருந்து நாள் வரை நம்முடைய சந்தரி அலைவரும் சொர்க்கத்துல பார்க்கணும்னா ஒரே ஒரு நோக்கம் தான் என்ன நோக்கம் என்ன அடிப்படை தௌகி இருக்கும் அல்ல சொல்றான் அல்ல தீன ஆமனும் எவர்கள் நம்பிக்கை கொண்டு ஒத்தபாத்துகும் ஈமான் அவளுடைய சந்ததிகளும் இதை நம்பிக்கையில் அவர்களை பின்தொடர்ந்தால் ஒரு ஆள் நான் ஈமான் தாரியாக இருக்கிறேன் என்னுடைய மனைவி ஈமான்தாரியாக இருக்கிறாங்க என்னுடைய பிள்ளைங்க ஈமான் தாரியாக இருக்கிறாங்க அவங்க அவங்க பேர குழந்தைகளை ஈமான் தாரியாக உண்டாக்குறாங்க அவங்க அவங்க பேர குழந்தைகளை ஈமான் தாரியாக உண்டாக்குறாங்க பாவங்கள் மனுஷன் பின்ன செய்வான் கொள்ளிகளை கரெக்டாக இருக்கும் அப்படியே அந்த அந்த பரம்பரையை ஈமான் கொண்ட பரம்பரையா மௌத்தாவதுன்னு வச்சுக்கிறேங்க அல்லா சொல்றான் அல் ஹக்னா துரியத்தம் அவங்களுடைய ஒட்டுமொத்த சந்ததிகளையும் சொர்க்கத்தில் கொண்டு போய் நம்ம என்ன செஞ்சுருவோம் ஒன்றா சேர்த்துருவோம் அது எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைக்கும்னா இப்போ ஒரு ஆள் உதாரணத்துக்கு விளங்குறதுக்காண்டி ஒரு நான் வந்து நிறைய அமல் செய்யணும் வச்சுக்கிடுங்க என்னுடைய சந்ததி எல்லாமே கம்மியாக அமல் செஞ்சுருக்காங்க எல்லாருமே அகைதாவில் கொள்கையில் ஏகத்துவ கொள்கையில் தௌகித கொள்கை கரெக்டாக மௌத்தாக இருக்கிறாங்க இப்போ எனக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும் சொன்னால் என்னுடைய ஒட்டுமொத்த சந்ததிகளுக்கும் அதே அந்தஸ்து அல்லா கொடுத்துருவான் நான் கம்மியாக அமல் செஞ்சிருக்கிறேன் என்னுடைய சந்ததியில் அனைவருமே சொர்க்கவாசிகள் என்னுடைய சந்ததியில் ஒரு தான் என்ன செய்யறான் ஒருத வந்து நிறைய அமல் செஞ்சிருக்கிறான் அவனுக்கு சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்து கிடைக்குது இப்போ அல்லாவுடைய வாக்குப்படி நாங்க குடும்பத்துக்காரங்க எல்லாரும் என்ன செஞ்சிருவோம் சொர்க்க வாசிகளாக இருந்தால் எல்லோருக்கும் ஒரே சொர்க்கம் எவ்வளவு பெரிய பாக்கியம் வசத்து பாருங்க அது அல்லாஹ் ஒரு ஒம்பதாருமே நிறைய வசனத்தில் அல்லாஹ் சொல்றான் யாயுல்லும் வாகிக்கும் நாராம் இறை நம்பிக்கையாளர்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாள்களையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அகிதாவை கொள்கையை மார்க்கத்தை நமக்கு மட்டும் வச்சு கொ வைத்துக் கொள்வதில் எந்த புண்ணியமும் கிடையாது நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளைகள் எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் எல்லோரும் ஈமான் இந்த உலகத்துல எல்லாரும் எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது நடக்காது முன்ன பின்ன ஏற்றத்தாலும் இருக்கும் ஒரு ஆள் முந்தி மூத்தா போவாங்க ஒரு ஆள் பிந்தி மூத்தா போவாங்க அழிவே இல்லாத அந்த உலகத்தில் மனைவி கணவன் பிள்ளைகள் பேரம்பேத்தியம் எல்லாம் பூட்டன் பூட்டி எல்லாம் ஒட்டுமொத்தமாக சொர்க்கத்தில் சங்கமிக்கிறாங்க பாருங்க இதுதான் உண்மையான லாபம் இதுதான் உண்மையான குடும்பம் இதுதான் உண்மையான மகிழ்ச்சி அதற்கு எந்த விதமான ஒரு முடிவு என்பதே கிடையாது அழிவு என்பதே கிடையாது நித்திய ஜீவனான ஒரு வாழ்க்கை அவ்வளவு அற்புதமான அல்லாங்க நான் செய்ர்க்கவாசிகளுக்கு தயார் செய்து வச்சிருக்கிறான் அது அல்லாஹ் அல்லா அபுது பிரார்த்தனை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டும் போது எங்களுடைய மனைவிமாளர்களிலும் எங்களுடைய சந்ததிகளிலும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக ஒரு மூமின கண் குளிர்ச்சினா என்ன குரான் சொன்ன அடிப்படையில் மார்க்க அடிப்படையில அவனுடைய மனைவி அவனுடைய பிள்ளைகள் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாரும் செயல்படுறதா உண்மையான கண் குளிர்ச்சி கண் குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக உன்புறத்திலிருந்து எங்களுக்கு அருளை புலிவாயாக உடையவர்களுக்கு எங்களை ஒரு முன்னோடியாக ஆக்குவாயாக ஒருவன் வாழக்கூடிய அவனுடைய குடும்பம் வாழக்கூடிய வாழ்க்கையை பார்த்து மத்தவங்க நினைக்கணும் அந்த மாதிரி நம்ம செய்யணும் இளையற்ற உடையவர்களாக நம்முடைய குடும்பம் இருக்கணும் இப்படி எங்களை முன்னோடியாக ஆக்குவாயாக அதுக்கு அடுத்த வசந்த சொல்றான் சபரும் இந்த குடும்பம் தான் இந்த மனைவி மக்கள் இந்த பிள்ளைகள் இருக்கிறாங்களா இல்லையா இவர்கள் அல்லாவுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருந்த காரணத்தினால் சொர்க்க மாளிகைகளை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள் அங்க வந்து சொர்க்கத்துக்குள் நுழையும் போதே அவர்கள் வாழ்த்து கூறி முகமன் கூறி என செய்யப்படா சலாமா அங்கே அவர்கள் வாழ்த்தையும் சலாம் கூறி என செய்யப்படுவார்கள் வரவேற்கப்படுவார்கள் அவங்களுக்கு சொல்லப்படும் நீங்க இந்த உலகத்தில் செய்த செயல்களுக்காக உங்களுக்கு வழங்கப்பட்ட நற்கூலியன் அப்ப சொர்க்கத்துக்கு குடும்பத்தோடு செல்வதுதான் உண்மையான லாபம் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய உண்மையான லட்சியம் வாழ்க்கை என்ன இந்த உலகத்தில் எப்படி நாம மனைவி பிள்ளைகளை எல்லாம் நம்ம நேசிக்கிறோமோ அதே குடும்பம் சொர்க்கத்துக்கு நம்ம சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அங்கே நம்ம என்ன செய்யணும் அதற்குண்டான தயாரிப்பை நம்ம இந்த உலகத்துல செய்யணும் அதுக்கு என்ன அடிப்படை இஸ்லாமிய சரியான இஸ்லாமிய கொள்கையை பின்பற்றுவதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது ஒருவன் என்னுடைய மனைவி எப்படினாலும் வாழட்டும் நினைக்கலாம் வச்சுக்கிடுங்க நீ உண்மையிலே அந்த மனைவிய மருமையில் வந்து சொர்க்கத்தில் அந்த கணவன் மனைவியாக வாழ வே நினைத்தால் இது இல்லாமல் வேற வழி கிடையாது வருஷ உலகத்திலே அந்த என்ன செஞ்சிடும் இப்போ ஒரு ஒரு கணவர் மோத்தா போல ஈமானோட அவருக்கு பிறகு அவருடைய மனைவி ஈமானோட மோத்தா போல பலச உலகத்தில் என்ன செஞ்சிருவான் சந்திக்க வச்சிருவான் நபியா நாயகன் சல்லாஹிஸ்லம் தன்னுடைய மகள் ஃபாத்திமா அலி அல்லானுகா சொன்னாங்க முதல்ல ஒரு செய்தியை சொல்லும் போது ஃபாத்திமார் அலி அல்லானதாக சிரிக்கிறாங்க இன்னொரு செய்தியை சொல்லும்போது முதல்ல ஒரு செய்தியை சொல்லும்போது அழுகுறாங்க இன்னொரு செய்தியை சொல்லும்போது நினைச்சாங்க சிரிக்கிறாங்க அப்போ அவங்கள்ட்ட கேட்கப்படுது அசூல்லா மோத்துக்கு பிறகு முதல்ல ஒன்று சொல்லும்போது அழுதிங்க ரெண்டாவது சொல்லும் போது சிரிச்சீங்க அப்போ அவங்க சொன்னாங்க நபியால் நாயன் செல்லாது சிலமர்கள் சில காலங்களில் தான் மரணிக்க போவதாக சொன்னார்கள் நான் அசூல்லை நம்ம விட்டு பிரிய போகலாங்களே அப்படின்னு நினைச்சு அழுது அடுத்து நபியால் நாயன் சொன்னாங்க என்னுடைய மரணத்திற்கு பிறகு என்னுடைய குடும்பத்தில் என்னை முதலில் சந்திக்கக்கூடிய நீ தான் தகப் நபி சல்லா ஹஸ்லா அவங்களும் சொர்க்கவாசி ஃபாத்திமா அலி அல்லா அனுகா அவங்களும் சொர்க்கவாசி அப்ப ரசூல்லா மோத்தா போய் பலசோ உலகத்துக்கு அவங்க போயிட்டாங்க பாத்திமா அலி அல்லா அனுகா மோத்தா போன உடனே யாரும் போய் சந்திக்கிறாங்க பலசோ உலகத்தில் நபி அல்நாய் சந்திக்கிறாங்க இப்படி சொன்னோன்னு தர்ஜாவாதிகள் தூக்கிட்டு வருவாங்க பலச உலகம் என்பது தனி அங்க மூமின்கள் கால்ஃபிர்கள் செய்வாங்க கடுமையான வேதனை செய்யப்படுவாங்க மூமின்கள் செய்வாங்க நிம்மதியான வாழ்க்கையில இருப்பாங்க அதுக்கும் நமக்கு இந்த உலகத்துக்கு என்ன கிடையாது தொடர்பு கிடையாது பல்ச உலகத்தில் உயிரோடு இருக்கிறனால அல்லாக்கு செய்யக்கூடிய வணக்கத்தை அவங்க செய்யலாமா ஒரு பேச்சுக்கு எல்லாரும் உயிரோட தான் இருக்கிறோம் அதனால உங்கள்கிட்ட போய் துவா கேட்கலாமா உங்களுக்கு போய் அழுத்து பள்ளியிடலாமா பல்ச உலகத்துல அவங்க அல்லா கொடுத்த இன்பத்தில் உயிரோடு இருக்கிறாங்க வாழ்க்கை அவர்களுக்கு பின்னால் இருக்கிறது அப்போ இந்த உலகத்துல ஈமான் தாரியா இருந்து ஒரு மனைவியோ கணவரோ மோத்தாயிட்டாங்கன்னா அதுக்கு பின்னாடி கணவர் மோத்தா போறது மனைவி மூத்தா போகிறாங்கன்னா பலச உலகத்துல அவங்க ரெண்டு பேரும் ஈமான் தாரியா சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கும் ஒரு ஆசிவாரு நவியான சொன்னா மோத்தா போய் அங்கே பரிச உலகத்துக்கு போனவனே விசாரிப்பாங்களாம் எங்கள் மா அப்துல் காதர் எங்க அவர் எங்கே சொர்க்கவாசிகள் எல்லாம் எனக்கு முன்னாடியே மோத்தா உடனே முடிவு பண்ணிடுவாங்க அவர் எங்கே தான் போயிருக்கிறாரு நரகத்துக்கு போயிட்டார் நம்ம இந்த உலகத்தில் யாரோடு கூடி பழகுறோமோ எல்லோரும் சொர்க்கவாசியாக இருந்தால் பரிசு உலகத்தில் என்ன செய்வோம் சந்திப்போம் அங்கே போய் ஒருவர் சொர்க்கவாதியாக இருந்து அவருக்கு முன்னால் மோத்தா போனவரை காணோம்னா அவர் எங்கே தான் இருக்கிறாரு அவர் பல்சா புலகத்துல நரக வேதிலிருந்து என்ன செய்திருக்கிறார் அது ஒரு நரகம் ஆகத்துல ஒரு நரகம் என்ன செய்து இருக்குது நாயகம் செல்லாரேசன் மனைவிமார்களுக்கு சொன்னார்கள் என்னுடைய மோத்துக்கு பிறகு உங்கள யாருடைய கை நீளமாக கையென்னா கை நீளம் கிடையாது யாருடைய கை நீளமாக இருக்குதோ அவங்க தான் என்ன முதல்ல சந்திப்பீங்கன்னு சொன்னாங்க ரசூலா மோத்துக்கு பிறகு ரசூலா முதல்ல சந்திக்கிறது யாரு கை நீளமான மனைவி அப்போ ரசூலா மனைவிமார்களை கையாந்து பாக்குறாங்க அதற்கு பிறகு முதல்ல யார் மௌத்தா போனாங்க செஞ்சாங்க அவங்க தர்மம் செய்யக்கூடியவங்களா கை நீளம் என்று சொன்னது தர்மத்தை சொன்னாங்க என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்க என்னுடைய மௌத்துக்கு பிறகு என்ன முதல்ல சந்திக்க நீங்க தான் இந்த உலகத்துல மட்டும் கிடையாது சொர்க்கத்தில் என்ன உண்டு அந்த இந்த உலகத்துல ஈமான் தாரியாக ஈமானோடு வாழ்ந்த குடும்பம் சொர்க்கத்திலும் அவங்க என்ன செய்வாங்க ஒரே குடும்பமாக அவர்கள் சஞ்சமிப்பாக அதுதான் உண்மையான லாபம் அதுதான் உண்மையான வெற்றி அதான் அல்லாஹ் ரொம்பதான் சொல்லியிருந்தான் அல்லாவுக்கு இணை வைக்காமல் அல்லாஹ் மட்டும் வணங்கணும் அந்த வணக்கத்தை அல்லாவுக்கு மட்டும் இஹலாசான முறையை செய்யணும் அல்லாவை மட்டும் வணங்குறது மட்டும் போதாது தொழுகேன்னு அல்லாவை தான் தொழுகிறேன் அல்லா து வாக்குறேன் இதில் வேற நோக்கம் கலந்துட்டு வச்சுக்கிறேன் இஹ்லாஸ் இல்லாம ஒரு முகஸ்துதி கலந்துட்டு வச்சுக்கிறேங்க அந்த அமல் என்ன செய்யப்பட்டோம் அல்லாவது மறுக்கப்பட்டோம் நவியான அமில அமலன் அல்லா சொல்கிறான் செயலை செய்து அதில் என்னோடு என்ன அல்லாதவரை கூட்டாக்கி விட்டார் அந்த வணக்கத்தை வணக்கத்தைக்கான செய்யும் போது அவனையும் விட்டு விடுவேன் அவனுடைய சிர்க்கையும் விட்டு விடுவேன் அப்ப நம்ம நரகத்துல போய் சேர்ந்துடுவோம் அப்ப இஹ்லாஸ் முக்கியம் இணை வைப்பு இல்லாமல் அல்லாவை எல்லா வணக்கமும் அல்லாஹ் செய்வதற்கு முக்கியம் அதை சொல்லி காட்டுகிறான் குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள் இன்னல் ஹாசிரீன் நிச்சயமாக நஷ்டவாளிகள் என்பவர்கள் அல்லதீனும் தாமும் நஷ்டத்திற்குள்ளாகி தம்முடைய குடும்பத்தையும் இழந்து விடுகிறார்களே மதுமை நாளில் தம்முடைய குடும்பத்தையும் இழந்து விடுகிறார்களே அவர்கள்தான் நஷ்டவாளிகள் அதா அறிந்து கொள்ளுங்கள் இதுதான் மிக தெளிவான நஷ்டம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான் அந்த நலகத்துடைய வேதனை எப்படி இருக்கும் என்பதையும் அதை உள்ள வசனங்கள் எல்லாம் கூறுகின்றான் இன்ஷா அல்லா வரக்கூடிய வாரங்களில் நாம் அவற்றை தொடர்ந்து தொடர்ச்சியாக காண்போம் என்று கூறி இன்றைய குரான் வகுப்பை நிறைவு செய்கிறேன் வாகனா ரபில் அஹந்த